அதாவது நீங்கள் ஒரு பெரிய அடர்ந்த காட்டுக்குள்ளே போகிறீங்க. அடர்ந்த காடுன்னா அது மிகப்பெரிய காடு. அது வந்து ஒரு இந்தியா முழுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்தியா முழுதும் ஒரு மிகப்பெரிய காடு. இந்தியாவுக்குள்ளே போகிறீங்க, அடர்ந்த காடு. அப்படி போகும்போது நல்ல மழை பெய்கிற காடு, மழை வளம் தண்ணீர் வளம் நிறைஞ்சிருக்கிற அடர்ந்த காடு. உள்ளே போகிறதே கஷ்டம். உள்ளே போகிறதே உங்களுக்கு வழி கூட கிடைக்காது. எங்கே போகிறீங்க, என்ன ஆகுறீங்க ஒன்றும் தெரியாது. அங்கே ஏகப்பட்ட உயிரினங்கள் கண்டிப்பாக இருக்கும். சிங்கம் இருக்கும், புலி இருக்கும், கரடி இருக்கும், சிறுத்தை இருக்கும், எல்லாமே இருக்கும். ஓநாய் இருக்கும், முதலை இருக்கும். இப்படி ஏகப்பட்ட உயிரினங்கள் வாழுகிற ஒரு அடர்ந்த காடு, மிகப்பெரிய பரப்பளவு. அப்போ அதுக்குள்ளே நீங்கள் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வழி கிடையாது. மிருகங்கள் உங்களுக்கு எதிரானது மிருகங்களாக இருக்குது, அப்புறம் மரங்களாக இருக்குது, செடிகளாக இருக்குது. அப்படி இருக்கும்போது உங்கள் கையில் என்ன இருக்குது? கம்பு மட்டும்தான் இருக்குது, கல் மட்டும்தான் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. கம்பு கல் இதை வச்சுக்கிட்டு உங்களால் எப்படி போக முடியும்? இதை வச்சுக்கிட்டு உங்களுக்கு என்ன பாதுகாப்பு? ஒரு யானை வருது அப்படின்னா உங்களுக்கு என்ன பாதுகாப்பு? ஒரு சிங்கம், புலி, ஏகப்பட்ட சிங்கங்கள் அங்கே இருக்குது. லட்சக்கணக்கான சிங்கங்கள் இருக்குது, லட்சக்கணக்கான புலிகள் இருக்குது. அந்த அடர்ந்த பரப்பளவுள்ள காட்டுகளில் ஏன் கோடிக்கணக்கான சிங்கங்கள் கூட இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, கோடிக்கணக்கான புலிகள் கூட இருக்குது. ஒரு மிகப்பெரிய பரப்பளவு, இந்தியாவை விட மிகப்பெரிய பரப்பளவு கொண்ட ஒரு நாடு அல்லது அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்களால் அந்த காட்டுக்குள்ளே எப்படி போக முடியும்? உங்களால் எப்படி பயணிக்க முடியும்? முடியவே முடியாது. அப்போ இதுலேருந்து என்ன சொல்கிறேன், அப்போ எப்போ உங்களுக்கு போக முடியும்? கையில் அப்போ தான் வந்து ஒரு இரும்பு கோடாரி கிடச்சிது. ஒருத்தர் இல்லை, ஒரு 10 பேராக கூட இருக்கட்டும், 100 பேராக கூட இருக்கட்டும், 100 பேர் கையில் இரும்பு கோடாரி எதுவுமே இல்லை, வெறும் கம்பும் கல்லும் மட்டும்தான் இருக்குது. 100 பேர் சேர்ந்து போக முடியுமா? ஒரு 10 சிங்கம் வந்தது அப்படின்னா கூட்டமாக சிங்கம் 10 சிங்கம் வருது, 2 சிங்கம் வந்தாலே ஓடி போயிடுவாங்க 100 பேரும். ஒரு 1000 பேர் வந்தாலும் ஒரு 2 சிங்கத்தெல்லாம் எதிர்நிற்க முடியும். ஒரு புலி ஆக்ரோஷமாக வருகிற ஒரு புலி. ஆனால் இவங்க கையில் வெறும் கல் கம்புன்னு தான் இருக்குது அப்படின்னா ஒரு ரெண்டு சிங்கம், ஒரு 10 சிங்கம், ஒரு 10 புலி, ஒரு சிறுத்தை எங்கேருந்து வருதுன்னே சொல்ல முடியாது. ஒரு 1000 பேர் இருக்கிற இடத்துல அது ஒரு முனையில் தாக்கும்போது மீதி ஒரு 800 பேருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. அப்படி இருக்கும்போது நான் என்ன சொல்ல அப்படின்னா, கற்காலத்தில் வந்து மக்கள் வந்து மனிதர்கள் வந்து உலகம் முழுக்க பரவலை. கற்காலத்தில் மனிதர்கள் எங்கே தோன்றியிருந்தார்களோ அங்கு மட்டும்தான் இருந்தார். அது ஆப்பிரிக்கா, நீங்கள் சொல்கிறீங்க ஆப்பிரிக்காவில் மனிதர்கள் தோன்றினாங்க, அப்புறம்தான் உலகம் முழுக்க பரவுனாங்க. அல்லது தமிழ்நாட்டில் தான் உலகம் மனிதர்கள் தோன்றினாங்க, அப்புறமா தான் உலகம் முழுக்க பரவுனாங்கன்னு நான் சொல்கிறேன். உலகம் முழுக்க பரவுறாங்க அப்படின்னா அது சும்மா சாதாரணமாக நடக்காது, ஒரு பாதுகாப்பு தேவை. அப்போ அந்த பாதுகாப்பை வெறும் கல்லும் மரமும் கொடுக்க முடியாது. கற்காலத்தில் எந்த மரமும் வெட்டப்படவில்லை. கற்காலத்தில் இந்த பூமியில் எந்த ஒரு மரமும் வெட்டப்படவில்லை. அப்படி இருக்கும்போது ஏன்னா கற்காலத்தில் எதையுமே வெட்டவும் முடியாது. உன்ட உலோகத்தாலான ஆயுதங்களே இல்லை. மரத்தை வெட்ட முடியுங்கிறதே தெரியாது. ஒரு கோடாரி கிடையாது, அருவா கிடையாது, எதுவுமே கிடையாது. வெறும் கல் கம்பை வச்சுக்கிட்டு எந்த வித மரமும் வெட்டப்படாத இந்த பசுமையான அந்த பூமியில் நிலவளம் அதிகமாக இருக்கும், நீர்வளம் அதிகமாக இருக்கும், நல்ல மழை வளம் அதிகமாக இருக்கும், மண் வளம் அதிகமாக இருக்கும். எந்த மரமும் வெட்டப்படவில்லை, வேட்டையாடவும் மனிதர்களால் பெருசாக முடியாது. உலோகங்களாலான ஆயுதங்கள் எதுவுமே இல்லாத காலத்தில் மனிதர்களால் பிற உயிரினங்களை வேட்டையாடவும் முடியாது. வெறும் கல் கம்பை வச்சுட்டு வேட்டையாடவும் முடியாது. அப்படி இருக்கும்போது உலகம் முழுக்க இவங்க எப்படி பரவி இருப்பாங்க? அதுதான் நான் கேட்குறேன். உலகம் முழுக்க எப்படி பரவி இருப்பாங்க? அப்போ மனிதர்கள் எங்கே தோன்றி இருந்தார்களோ அந்த பகுதியில் தான் இருந்திருப்பாங்க. மற்றபடி உலகம் வா போகலாம், அங்கே போகலாம், இந்த பக்கமாக போகலாம், ஆஸ்திரேலியா போகலாம், ஆப்பிரிக்கா போகலான்னு எப்படி போக முடியும்? முன்னேறவே முடியாது. ஏன்னா எங்கே போனாலும் எங்கே சிங்கம் இருக்கும், எங்கே புலி சாப்பிட்ரும், சிங்கம் சாப்பிட்ரும் மனுஷங்களை. அந்த மாதிரி போகிற அப்போ மனிதர்களை வந்து இப்போ வந்து ஒரு உண்மை வந்து இப்போ ஸ்டாலின் ஐயா சொல்கிறாங்க. என்னென்னா முதல்வர் ஸ்டாலின் ஐயா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, 5000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த உலகத்திலேயே இரும்பு கண்டுபிடிக்கப்பட்டது தமிழ்நாட்டில் தான். அப்போ உலோக காலம் தொடங்கியதே தமிழ்நாட்டில் தான் சொல்கிறார். அதன் பிறகு அப்போ உலோகங்கள் தான் கையில் உங்ககிட்ட அருவா, ஈட்டி, கத்தி இருந்தால் தான் இந்த உலகம் முழுக்க அதை துணையாக வைத்து அதன் மீது நம்பிக்கை வச்சு இந்த உலகம் முழுக்க நீங்கள் பயணித்திருக்க முடியும். வெறும் கம்பு கல்லை வச்சுக்கிட்டு இந்த உலகம் முழுக்க உங்களால் பயணிக்க முடியாது. அப்படின்னா அதன் பிரகாரம் வந்து ஒரு சான்று என்ன சொல்லுது, உலோக காலம் தொடங்கிய தமிழ்நாட்டில் தான். அப்போ தமிழ்நாட்டில் தான் உலோகத்தை கண்டுபிடிக்கிறாங்க, உலோகத்தாலான ஆயுதங்களை கண்டுபிடிக்கிறாங்க, கருவிகளை கண்டுபிடிக்கிறாங்க. தமிழ்நாட்டிலிருந்து தான் அந்த உலோகத்தை நம்பி தான் உலோகங்களாலான கை, அப்போ தான் கத்தி, அருவா, கோடாரி எல்லாம் கண்டுபிடிச்சி, அல்ல கோடாரி அல்லது இரும்பாலான ஒரு கூர்மையான ஆயுதம், இந்த மாதிரி கைப்பிடி ஆயுதம் ஏதாவது ஒன்று கண்டுபிடிச்சி அதன் துணையாக தான் இந்த உலகம் முழுக்க அவங்க பயணிக்கிறாங்க மனிதர்கள். அதை அந்த கையில் உங்கள்கிட்ட வந்து நீங்கள் தனியாக இருந்தால் கூட ஒரு காட்டில் உங்கள்கிட்ட ஒரு கோடாரி இருக்குது, ஒரு கூர்மையான கோடாரி இருக்குது, நல்ல வாள் இருக்குது, ஈட்டி இருக்குது, அல்லது பெரிய வீச்சருவா இருக்குது அப்படின்னா தனியாக உங்களால் காட்டில் போக முடியும். பக்கத்தில் ஏதாவது மரம் தடுக்குது அப்படின்னா மரத்தை வெட்டலாம், புதரை வெட்டலாம், வெட்டி சமப்படுத்தி அங்கே நடக்கலாம் நீங்கள். அல்லது ஏதாவது சிங்கம் வருது, வெட்டி வெட்டி சாய்க்கலாம். நீங்கள் ஒரு பலமானவராக இருந்தால் வெட்டி சாய்க்கலாம். ஆனால் நீங்கள் 10 பேர் இருக்கீங்க, உங்கள்கிட்ட இரும்பாலான ஆயுதங்கள் எதுவுமே இல்லை, ஈட்டி இல்லை, கோடாரி இல்லை அப்படின்னா உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. ஈட்டி இல்லை, கோடாரி இல்லை அப்படின்னா வெறுமனே கம்பும் கல்லையும் வச்சுக்கிட்டு ஒரு காட்டுக்குள்ளே உங்களால் போக முடியுமா? எங்கேருந்து எது வருதுன்னே சொல்ல முடியாது. எங்கேருந்து புலி பாயுதுன்னே சொல்ல முடியாது. சிங்கம் எங்கேருந்து வருது, புலி எங்கேருந்து வருதுன்னே சொல்ல முடியாது. முதல்ல எங்கேருந்து வருது, பாம்பு எங்கேருந்து வருது, புதருக்குள்ளே என்ன இருக்குது, ஒரு மரத்தை வெட்டவும் உங்களால் முடியாது. காடுகளில் முன்னேறவே முடியாது. அப்போ கற்காலத்தில் மரமே வெட்டப்படாத கற்காலம் பசுமையானது, ரொம்ப பசுமையானது. மனிதர் ரொம்ப அப்போ ஏகப்பட்ட உயிரினங்கள் இருக்கும். இந்த உயிரினங்களை மனிதர்களை அழிக்கவே முடியாது, முடியாத காலகட்டம் அது. 5000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பூமியில் இருக்கிற எந்த ஒரு உயிரினத்தையும் கட்டுப்படுத்தவே முடியாது. அப்படி இருந்த காலகட்டத்தில் மனிதர்கள் இந்த உலகம் முழுக்க பரவுனாங்க அப்படின்னா பரவி இருக்க முடியாது. ஒரு இடத்தில் தோன்றி தான் இந்த உலகம் முழுக்க பரவுனாங்க அப்படின்னா கண்டிப்பாக மனிதர்கள் உலோகத்தின் உதவி இல்லாமல், உலோக ஆயுதங்கள் உதவி இல்லாமல் இந்த உலகம் முழுக்க பரவி இருக்க முடியாது.
இப்போ போரிடுறான் அப்படின்னா ஏன் இப்போ என்ன தைரியத்தில் போரிடுறான்? 1000 பேர் வர்றாங்க, நம்ம அடித்து வீழ்த்திடலான்ட்டா? இல்லை, கையில் ஈட்டி, அருவா, கம்பு, கத்தியெல்லாம் இருக்குது, அதை வச்சு தான் போரிடுறோம். இன்றைக்கி கூட பாருங்கள், துப்பாக்கி எல்லாரும் 1000 பேர் வரலாம், விமானப்படை, துப்பாக்கி, குண்டு, ஆயுதங்கள், இதை நம்பி தான் போரிடுறானே தவிர வேறு மனிதர்கள் மட்டுமா வந்து போரிடுவாங்க? அப்போது இந்த ஆயுதங்கள் தான் நீ வந்து இன்றைக்கி போரிடுவதற்கு ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு வர்ற போரிடுறனாலே அதுக்கு அது எந்த தைரியத்தில் வர? 1000 பேர் வர்றாங்கிறனாலே 1000 பேர் கையில் துப்பாக்கி இருக்குது, குண்டு இருக்குன்னால தான். அதுபோல் அந்த காலகட்டத்தில் நீ ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிற அப்படின்னாலே மரங்களே வெட்டப்படாத பசுமையான அந்த கற்காலத்தில் நீ ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துல தான் மனிதர்கள் தோன்றினார்கள் என்றால் அந்த இடத்துலேருந்து உலகம் முழுவதும் பரப்புவதற்கு உனது கையில் என்ன இருக்கணும்? உலோகங்களாலான ஆயுதங்கள், கருவிகள் இருக்க வேண்டும். ஈட்டி, கத்தி, கோடாரி இருக்க வேண்டும். அப்போ தான் உலகம் முழுக்க பரவி இருக்க முடியும். இல்லைன்னா உன்னால் முன்னேறவே முடியாது. 1000 பேர் நீ ஒன்று கூடி 1000 பேர் போனாலும் அங்கே ஒரு சிங்கமோ 10 சிங்கமோ வந்தால் ஒன்றை பாதுகாக்க தான் ஓடுவே தவிர அங்கே திட்டமிடவே முடியாது. வா எல்லோரும் சுற்று அந்த சிங்கத்தை பிடி அப்படின்னு ஒன்றும் பண்ண முடியாது, சாத்தியமே கிடையாது. 10 சிங்கம் வருது, கூட்டமாக தான் 10 சிங்கம் வரும், 4-5 புலி உன் மேலே சாடுதுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அது தாக்கிட்டு விட்டாலே அதுவே விஷம். ரேபிஸ் நோய், மிருகங்கள்லாம் கடிச்சுன்னா விஷம், அந்த மாதிரி அதை விடுங்க. அப்போது இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான் மனிதர்கள் எந்த இடத்தில் தோன்றினார்களோ அந்த இடத்துலேருந்து உலகம் முழுவதும் மனிதர்கள் பரவினார்கள். உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான். அப்போ உலோகங்கள் எங்கே கண்டுபிடிக்கப்பட்டதோ அங்கிருந்து தான் மனிதர்கள் உலகம் முழுக்க பரவியிருப்பாங்க. அந்த வகையில் தமிழ்நாட்டில் தான் இரும்பு காலம் தொடங்கியது என்று சமீபத்திய ஆராய்ச்சி நமது தமிழக முதல்வர் டாக்டர் முதலமைச்சர் வந்து ஸ்டாலின் ஐயா அவர்கள் சொல்லியிருக்காங்க. சொல்லி என்ன சொல்லியிருக்காங்க? தமிழ்நாட்டில் தான் இரும்பு காலம் தொடங்கியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதுலேருந்தே தெரியுது, அப்போ இங்கேருந்து தான் உலோக காலம் தொடங்கியிருக்கிறது. அப்போ இங்கேருந்து தான் மனிதர்கள் உலகம் முழுக்க பரவியிருப்பாங்க. நீங்கள் ஆப்பிரிக்காவிலேருந்து உலகம் முழுக்க பரவி அவன் தமிழ்நாட்டுக்கு வந்தான் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது மிகப்பெரிய வரலாற்றை அவங்க கருப்பாக இருக்காங்க, அதனால அவங்க அங்கே தான் பிறந்திருப்பாங்க அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு தப்பு கணக்கு. அங்கே இருக்கிற குரங்குகள், சிம்பன்சி இவங்களும் கருப்பாக, அப்போ இங்கே தான் மனிதர்கள் தோன்றியிருப்பாங்க. நம்மளும் கருப்பு தான். நாம் இந்த காலத்தில் வந்து எல்லோரும் வீட்டுக்குள்ளே இருந்து வெளுத்து போயிருக்கோம். நம்ம நேரமும் அவங்களுக்கு போட்டி போடுற மாதிரி கருப்பான ஆட்கள் தான் நாமளும். அதனால் வந்து தமிழ்நாட்டில் தான் மனிதர்கள் தோன்றினார்கள். இன்னொரு உதாரணம் என்னென்னா, இது ஒரு உதாரணம், இப்படிப்பட்ட ஒரு உதாரணம் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும் அப்படிங்கிறதுக்கு இன்னொன்று, இந்த முதல் மொழி தோன்றியது, மனிதர்கள் தோன்றியது ஆப்பிரிக்காவை என்றால் முதல் மொழி மட்டும் ஏன் தமிழ்நாட்டில் தோன்றியது? இங்கே தானே தோன்றியிருக்கணும், அங்கே தானே முதல் மொழியும் தோன்றியிருக்கணும். அப்போ மனிதர்கள் வந்து எப்படி வாழணும் அப்படிங்கிற அந்த விதிமுறை, இந்த உறவு முறை, ஒழுக்கம், பண்பாடு, இப்படி உலகத்திற்கே சொல்லி உலகமே தமிழர்களிடம் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும்.
கற்றுக் கொடுக்குற அந்த திறன் இருக்குல்ல, அந்த தகுதி அது தமிழர்களுக்கு இருக்குது. நீ இப்படி தான்ப்பா வாழணும், இதுக்காக தான்ப்பா நம்ம மனிதர்களாக பிறந்தோம், இதுதான் நம்ம மனிதர்களாக வந்ததுக்கு காரணமே இதுதான், பாதுகாப்பு தான் காரணம். இப்போ என்ன மனிதர்களுக்கு இப்போ நான் தமிழ்நாட்டில் தான் நான் என்ன சொல்கிறேன், தமிழராகிய நான் அந்த உலகத்துக்கு சொல்கிறேன், பாதுகாப்பாக வாழ்கிறது தான் மனுஷங்களோட லட்சியம், விண்வெளிக்கு போகிறது கிடையாது. பாதுகாப்பு காரணம் காட்டி தான் நம்ம மனிதர்களாகவே மாறணும். நமக்கு பாதுகாப்பு இல்லை, குரங்குகளாக விலங்குகளாக இருக்கும்போது நமக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறனால தான் நம்ம மனிதர்களாகவே மாறணும். மனிதர்களாகி நம்ம இன்றைக்கி பாதுகாப்பை உருவாக்கிட்டோம். குரங்குகளாக விலங்குகளாக இருக்கும்போது நம்மளை உணவு சங்கிலியில் பிற உயிரினங்கள் நம்மளை வேட்டையாடிச்சு, அதுலேருந்து நம்ம பாதுகாக்கப்பட வேண்டும், தப்பிக்கணும் அப்படிங்கிறக்காக தான் நாம் என்ன பண்ணோம், மனிதர்களாக மாறணும். நமக்கு மனம்ங்கிற நோய் ஏன் ஏற்பட்டுச்சு அப்படின்னு, மனம்ங்கிற ஒரு நோய், அந்த மனம்ங்கிற நோய் தான் மனித தோற்றத்துக்கு மாறணும். மனம்ங்கிற நோய் ஏன் ஏற்பட்டுச்சு? உயிர் பயத்தில், மரண பயத்தில், அந்த உணவு சங்கிலியில் நம்ம வந்து பிற உயிரினங்கள் நம்மளை வேட்டையாடும்போது நமக்கு ஏற்பட்ட மரண பயத்தில் தான், அந்த பயத்திலையும் பீதியிலும் தான் மனம்ங்கிற நோயே ஏற்பட்டுச்சு. அந்த மனம்ங்கிற நோய் தான் அதுக்கு அப்போ அந்த மனங்கிற நோய்க்கு என்ன தீர்வு, என்ன மருந்து? ஒரு மரண பயம் இல்லாத ஒரு வாழ்க்கை, பாதுகாப்பான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை, ஆரோக்கியமான வாழ்க்கை. இதுதான் வந்து மனம். அப்படி ஒரு வாழ்க்கை அமைஞ்சாதான் இந்த மனம்ங்கிற நோயை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். அது குணப்படுத்த முடியாது, அதனால் கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் அதை வச்சுக்க முடியும். நோயின்னு வந்துச்சுன்னா அப்புறம் வந்து அதை குணப்படுத்த முடியாது, கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் வர முடியும் அப்படின்ற மாதிரி. அப்போ அதை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுக்காக தான் நாம் என்ன பண்ணுறோம், இங்கே நம்ம சுற்றி எந்த சிங்கமும் இல்லை, புலியும் இல்லை, தைரியமாக நடக்கலாம், நம்மளை எந்த உயிரினமும் வேட்டையாடும் அப்படிங்கிற அந்த பயமே இல்லாமல், அப்போ மரண பயம் இல்லை, அப்போ நம்ம மனசு அமைதியாக இருக்கும். இதுவே நீங்கள் ஒரு காட்டுக்குள்ளே போங்க, சிங்கங்களும் புலிகளும் வாழ்கிற காட்டுக்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் தைரியமாக இருப்பீங்களா? நிம்மதியாக தூங்க முடியுமா? தூங்கலைன்னா என்ன ஆகும்? உங்கள் உடம்புல நோய் வந்துடும். அப்போ இந்த பிரச்சனையை அந்த காலத்தில் அனுபவிச்சிருக்காங்க. அந்த குரங்குகளாக இருக்கும்போது நம்ம நிம்மதியாக தூங்கியிருக்க கூட மாட்டோம், அதனாலே உடம்புல நோய் வந்திருக்கும். தூக்கம் இல்லாமல் நம்ம ஒரு பைத்தியமாக பயத்தில், மரண பயத்தில் நம்ம வாழ்ந்திருப்போம். அப்போ இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னா ஒரு பாதுகாப்பு. இங்கே சிங்கமும் புலியும் இல்லை, நம்மளை எந்த ஒரு சிங்கமும் நம்மளை வந்து தாக்காது, புலி வந்து கடிக்காது, இங்கே எந்த வித பயமும் இல்லை, நிம்மதியாக அப்போ தான் தூங்கியிருக்காங்க. நிம்மதியாக தூங்கும்போது தான் அந்த மனம்ங்கிற நோயை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது. அப்போ கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது. அப்போ பாதுகாப்பாக வாழணும். அப்புறம் வந்து வெறும் சிங்கங்கள் மட்டும் புலிகள் மட்டும் நம்ம பாதுகாப்பாக வாழ்வதற்கு உதவி பண்ணாது. ஒழுக்கமாக வாழணும். ஒருவனுக்கு ஒருத்தி, குடும்ப உறவு, அம்மா அப்பா அன்பு பாசம், நேர்மை, பண்பு, இப்படி இது எல்லாமே நம்ம மனம்ங்கிற நோயை கட்டுப்பாட்டுக்குள்ளே இருப்பதற்கு காரணமாக இருக்குது. நீ நேர்மை இல்லாமல் இருக்கிற, ஒழுக்கம் இல்லாமல் இருக்கிற, ரவுடிசம் பண்ணுற அப்படின்னா வந்து நீ எப்படி உனக்கு மனசு அமைதியாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும்? இருக்காது. அப்போ நீ ஒழுக்கமாக இருக்கணும். ஒரு குடும்பங்கிற அமைப்பு உண்மையாக இருக்கணும். அப்பா அம்மா உறவு, மகன் பிள்ளை, கணவன் மனைவி, காதல், இதுக்கு இந்த வாழ்க்கை நெறிமுறைகளை வகுக்கிறாங்க. அப்போ தான் இந்த மனம்ங்கிற நோயை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே அமைதியை அடைகிறது. அப்போ அதை கற்றுக் கொடுக்குற இடம் இந்த உலகத்துக்கே ஒரு பொதுவான இந்த விஷயத்தை கற்றுக் கொடுக்குறதுக்கு இந்த உலகத்தில் வேறு எந்த நாட்டுக்காரனுக்கு தகுதி இருக்குது? ஆப்பிரிக்காக்காரனுக்கு அந்த தகுதி இருக்கா?
இது அந்த மனிதர்கள் தோன்றிய பூமி ஆப்பிரிக்கான்னு சொல்கிறீங்களா? அங்கே வந்து இதை கற்றுக் கொடுப்பதற்கு தகுதியுடையவர்கள் அங்கே இருக்காங்களா? தமிழ்நாட்டில் தான் இருக்கிறோம். தமிழர்கள் தான் இந்த உலகத்துக்கு தாய் பூமி. அப்போ இங்கே தான் மனிதர்கள் தோன்றியிருக்க முடியும். தோன்றுவதற்கான காரணமும் சரி, அங்கு இங்கு வாழ்கிற மனிதர்களும் அதற்கு சாட்சியாக இருக்கிறார்கள். அவர்கள் தான் அந்த இப்போ நான் வந்து ஒரு கருத்தை சொல்கிறேன், இதுதான் மனிதர்கள் தோன்றியதற்கு காரணமாக இருக்க முடியும்னு நான் இங்கே பிறந்ததுனால தான் என்னால் சொல்ல முடியுது. வேறு சரியான ஒரு கருத்தை நான் சொல்ல முடியுது. அதனால் தப்பு தப்பாக வரலாற்றை இந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ணி டிஎன்ஏ, ஹோமோசேப்பியன்ஸு, மரபணு ஒத்து போகுது 100% அப்படி, அதனால் வந்து இது வந்து ஹோமோசேப்பியன்ஸ் ஹோமியோ எரக்கன்ஸு அப்படின்னு சொல்லி என்னென்னோ கதை சொல்லி இவங்க வந்து உண்மையை வரலாற்றை வந்து சரியாக தப்பு தப்பாக எழுதுகிறாங்களே, இது வந்து தவறு. தமிழ்நாட்டில் தான் மனிதர்கள் தோன்றினார்கள், இங்கிருந்து தான் உலகம் முழுவதும் பரவினார்கள், இங்கு தான் உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. உலோகத்தினால் ஆயின ஆயுதங்களின் வழியாகத்தான் உலகம் முழுவதும் பரவினார்கள். இப்போ வந்து ஒரு எண்ணிக்கையை பெருக்கிக்கிட்டே போகலாம். தமிழ்நாட்டில் தோன்றிய மனித இனம் ஒரு 100 பேராக இருந்திருக்கலாம், அப்புறமா 200 பேராக இருந்திருக்கலாம், அப்புறம் 300 பேராக இருந்திருக்கலாம். கூட்டத்தை பெருக்கிட்டு போகிறது வேறு விஷயம். அப்படி வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்காங்க. ஒரு கட்டத்தில் கொஞ்சம் பேராக இருந்த மனிதர்கள் அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா தமிழ்நாடு முழுவதும் பரவிட்டாங்க நிறைய எண்ணிக்கையில். அப்புறம் இது அவர்கள் இந்தியா அப்படி எண்ணிக்கையில் பரவுவது வேறு விஷயம். நான் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறேங்கிறது வேறு விஷயம். நிறைஞ்சு போகிறது வேறு விஷயம். இனப்பெருக்கத்தின் காரணமாக ஒரு இடத்துல ஒரு பகுதியில் நிறைந்து காணப்படுவது வேறு விஷயம். நான் இன்னும் இந்த இடத்துலேருந்து நான் ஆப்பிரிக்காவுக்கு போகிறது, ஐரோப்பாவுக்கு போகிறதுங்கிறது வந்து அது வந்து அதற்கு உனக்கு பாதுகாப்பு தேவை. நீ இப்போ எண்ணிக்கை இனப்பெருக்கத்தின் காரணமாக பெருகுவது வேறு விஷயம், பெருகி பல்வேறு இடங்களுக்கு போகிறது வேறு விஷயம். ஆனால் ஒரு இடத்துலேருந்து நான் ஐரோப்பாவுக்கு போகிறேன் அப்படிங்கிறது, ஆஸ்திரேலியாவுக்கு போகிறேன், நியூசிலாந்துக்கு போகிறேன் அப்படிங்கிறது வந்து எதனை நம்பி நீ போன? நீ பெருகுவதாக இருந்தால் கூட உனக்கு பெருகி பரவுவதாக இருந்தால் கூட உனக்கு உலகத்தின் ஒரு பாதுகாப்பு தேவை. இப்போ இல்லைன்னா கூட நீ பெருகிக்கிட்டே இருப்ப, ஆனால் உன்னை வேட்டையாடிக்கிட்டே இருக்கும். அப்போ மனிதர்கள் உலகம் முழுக்க பரவி இருக்காங்க, பெருகி இருக்காங்க அப்படின்னா அதற்கு பாதுகாப்பு இந்த உலோகத்தின் ஆயுதங்கள், உலோகத்தின் உதவி. உலோகம் வந்த பிறகு தான் மனிதர்கள் இந்த மாதிரி பெருகி இருப்பாங்க. உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான் மனிதர்கள் இந்த மாதிரி இன்றைக்கி உலகம் முழுக்க பெருகி இருப்பாங்க, தவிர பரவி இருப்பாங்க. உலோகத்தின் உதவி இல்லைன்னா நாம் பெற்று பெற்று போடுவோம், சிங்கமோ புலியோ நம்மளை கடித்து சாப்பிட்டே இருக்கும். மனுஷங்க பெற்று பெற்று போடுவாங்க, இனத்தை பெருக்கிக்கிட்டே இருப்பாங்க. சிங்கமும் புலியும் வந்து கடித்து சாப்பிட்டே இருக்கும். மனுஷங்களுக்கு மரண பயத்தில் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. மரண பயத்தில் என்னாகும்? ஒரு பாதுகாப்பே இல்லாமல் நிம்மதி இல்லாத தூக்கம், அதனால் நோய் வந்துடும். ஒரு மரண பயத்தில் இருக்கும்போது நீங்கள் ஒழுக்கமாகவும் வாழ மாட்டீங்க.
ஏன் ஒழுக்கமாக வாழ்ந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மரண பயத்தில் இருக்கும்போது ஒழுக்கமாக வாழ்ந்து என்ன ஆக போகுது? எப்போ வேணாலும் சிங்கம் நம்மளை கடிச்சிட்டு போகலாம், புலி நம்மளை கடிச்சிட்டு போகலாம். அதனால் ஒழுக்கமாக வாழ்கிறதுல யாருக்கும் நம்பிக்கை இருக்குது. எப்போ நம்ம மரணம் இல்லாத ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை வாழும்போது தான் நம்மளால் ரொம்ப காலம் உயிரோடு வாழ முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை வரும்போது தான் நாம் ஒழுக்கமாக வாழ்வோம், ஒழுக்கமாக வாழ்வோம். அதனால் வந்து மரண பயம் இல்லாத அந்த வாழ்க்கை. தொடர்ந்து வீடியோ முடிச்சுக்கலாம்.